ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழுக்கிட்ட ஈஸ்வரி அடி வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க ஈஸ்வரி கையும் களவுமா இவ சிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தமிழை வாங்கு வாங்குன்னு வாங்குது. அப்பதான் பார்த்தா சித்ரா, ஏண்டி உன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுன, அது என்ன இது என்ன ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி வேற கேட்ட. உன் கைக்கு கொத்து சாவி வந்ததுனால இப்ப என்னடி பண்ணுவ? வயித்துல துணி மூட்டையை வச்சுக்கிட்டு அஞ்சு மாசம் அப்படின்னு சொல்லி இம்புட்டு நாளா வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்க, அப்ப உன்னை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா கேள்வி கேட்கவும், மா வாமா இப்பயே போய் பெரியப்பா கிட்ட இவளுடைய முகத்தரையை கிழிச்சு எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லி இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சித்ரா சொல்லவும், அப்பதான் ஈஸ்வரி இவளை வீட்டை விட்டு துரத்திட்டா நம்மளுக்கு என்னடி லாபம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், என்னம்மா சொல்ற புரியல, நமக்கு இருந்த சந்தேகம் என்ன, இவ மாசமா இருக்காளா இல்லையான்னு, இப்பதான் நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சே, அப்ப இத வீட்டுல இருக்கோட்ட சொல்ல வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், சொல்லணும்டி, ஆனா அத இவ வாயாலேயே சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது. இவ வாயால எப்ப வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்றாளோ அப்ப இவ சொல்லட்டும், அது தட்டிக்கும், இவ குடுமி நம்ம கையில அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன சொன்னாலும் இவ கேட்கணும். முதல்ல இவ கையில இருக்கிற கொத்து சாவி என் கைக்கு வரணும். இந்த வீட்டுக்கு நான் வாக்கப்பட்ட வந்த நாள்ல இருந்து ஒரு புழுவை பாக்குற மாதிரிதான் எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மொத மரியாதை எல்லாத்துமே அந்த மோகனாவுக்கு தான். அடுத்து ரெண்டாவது மருமகளா இந்த வீட்டுல நான் இருக்கேன்னு யாரு கண்ணுக்குமே தெரியல. நேத்து வந்தவ இவ, இவ கைக்கு இந்த வீட்டு கொத்து சாவி போயிருச்சு. இவ கையில இருக்கிற கொத்து சாவி என் கைக்கு வரணும். அதை விட நம்ம கேக்குற நேரம் எல்லாமே இவ நமக்கு ஏ எதுக்குன்னு கேள்வி கேட்காம பணத்தை வாரி வாரி இறைக்கணும். இதுதாண்டி நமக்கு தேவை. இவளை வச்சு நம்ம என்னென்ன காரியம் சாதிக்க முடியுமோ அத்தனையும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், தமிழுக்கு பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. நீங்க என்ன உண்மையை சொல்றது, நானே போய் இப்ப வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எங்க நீ போய் சொல்லிருவியா என்ன, நீ அப்படி சொன்னேன்னா என்ன நடக்கும் தெரியுமா, சேது இருக்கால சேது அப்படியே உன்னைய கழுத்தை பிடிச்சு சும்மா தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே தள்ளி விட்டுருவான். நீ அப்படியே காலை முழுக்க உங்க ஆத்தாப்பா வீட்டுல இருக்க வேண்டியதான். என்ன இம்புட்டு பெரிய வாழ்க்கையை விட்டுட்டு உன்னுடைய ஆசை புருஷன் சேது கூட வாழ்றதை விட்டுட்டு உங்க ஆத்தாப்பா வீட்டுல போய் இருக்க போறியா, நீ எல்லாம் சொல்ல மாட்டடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும் தமிழுக்கும் பார்த்தா பயம் வந்துருது. இப்பதான் அவர் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம சேர்ந்து வாழ வேற ஆரம்பிச்சிட்டோம், எப்படியாவது நம்ம சொன்ன பொய்ய கூடிய சீக்கிரம் உண்மையாக்கணும். உண்மையிலே மாசமா இருந்தா இவங்க சொல்ற பொய்யெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் கேட்க போறது கிடையாது. உண்மையிலேயே மாசமா இருந்தா நம்ம சொன்ன பொய்க்கு யாரு கால்ல கையில விழுந்து வேணா மன்னிப்பு கேட்டுடலாம். அப்ப இவங்க என்ன சொன்னாலும் கொஞ்ச நாளைக்கு கேட்டுட்டு அவரோட நம்ம சேர்ந்து வாழ்ந்தது இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் எப்படியாவது நம்ம சொன்ன பொய்யை உண்மையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ள நினைக்கவும், என்னடி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, இங்க பாரு, உன்னோட இந்த துணி மூட்டை நாடகத்தை நாங்க வெளியே சொல்ல போறது கிடையாது, நாங்க என்ன சொன்னாலும் நீ அதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் சொல்லவும் இங்க தமிழ் வேற வழியே இல்லாம சரின்னு சொல்லிட்டு தமிழ் அமைதியா இருக்கவும் சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்தா வெளியே போயிருதுங்க. எங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கேட்கவும், இல்ல தமிழ் சேலை என்ன மாத்திட்டாளா என்ன ஏதுன்னு பார்க்க போனோம், இந்த மாத்திட்டு அந்த வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் தமிழை பார்த்து அந்த புது சேலையை கட்டிட்டு வரவும் இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா தமிழை பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழுக்கு என்ன பண்றதுனே தெரியாம கடந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு.